பழனி மக்களை காப்பாத்து.
தற்போது திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அவர்களை பழனியை சேர்ந்த வணிகர்கள், பொதுமக்கள், வியாபாரிகள் சார்பாக மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்திக்க வருகை தந்திருந்தோம். இன்றைக்கு பல கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய பழனி ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டமான அசாதாரண சூழ்நிலையை இந்த அரசாங்கம் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. ஒரு உதாரணமாக நூற்றி ஐம்பத்தாறு குடியிருப்பு பகுதிகள் கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறது என்று சொல்லி அவர்களை அப்புறப்படுத்த சொல்லி கோர்ட் நீதிமன்றம் உத்தரவிட்டது. அப்படி அப்புறப்படுத்தப்பட்ட அந்த இடத்தில் உள்ள குடியிருப்பு வாசிகள் அத்தனை பேரும் மிகவும் ஒரு ஏழைகள். அந்த ஏழைகளுக்கு வீடு தட்டி கட்டி தருவதற்காக இடத்தினை இவர்கள் ஒதுக்கி கொடுத்தார்கள். அனைவருக்குமான பட்டா வழங்கினார்கள். இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கான பட்டா வழங்கின இடம் இது. அதாவது இருபத்தைந்து முப்பது வருடங்களாக தொடர்ந்து கல்குவாரிகள் செயல்பட்டு வந்துச்சு. இருபத்தைந்து அடி முப்பது அடி இருக்கக்கூடிய அந்த கல்குவாரி இடத்துல இரவோடு இரவாக இந்த மாதிரி மண்ணை கொட்டுறாங்க. பார்த்தீங்களா? பத்து அடி பதினஞ்சு அடிக்கு மண்ணை கொட்டி இதில் எல்லாத்துக்கும் பிளாட்டு மாதிரி போட்டு ஊனி இதில் தர்றேன்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு செங்கல் உள்ளே வச்சாலும் நாளைக்கு ஒரு மழை பெஞ்சதுன்னா எல்லாரும் உள்ள மயான மயான சமாதி அடையிற அளவுக்கு கண்டிஷன் இருக்கும். இது மாதிரி கோர்ட்டு வந்து எதை கேட்டாலும் இந்த நிர்வாகம் கோர்ட் உத்தரவு கோர்ட் உத்தரவுங்கிறாங்க. கோர்ட் உத்தரவு நாங்களும் மதிக்கிறோம். ஆனால் மாற்று இடம் கொடுக்க வேண்டும் என்று கோர்ட் உத்தரவிட்டதுனால இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னா இந்த மாதிரி இடம் கொடுத்துருக்காங்க, இங்கே யாருமே போக முடியாது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பத்தாறு குடும்பங்கள் இன்னைக்கு நடு ரோட்டில் நிறுத்தப்பட்டிருக்கிறது இந்த மாவட்டம் இந்த ஆட்சியாளர்களால். அடுத்தது கோர்ட்டு உத்தரவின் அடிப்படையில் இந்த இதை எடுத்துங்க. இந்த அவங்க மண் இப்போ புதுசாக கொட்டுறது இந்த குழியை மூடுறதுக்காக. இதில் எப்படி வீடு கட்ட முடியும்? இதில் தான் அந்த ப ஊனிருக்காங்க ஒவ்வொரு பிளாட்டாக. நாளைக்கு மழை பெஞ்சுன்னா அந்த குழிக்குள்ளே உள்ளே போயிடும், அது குழியை பாய் தான் மூடிடும். அடுத்தது சாலையோர வியாபாரிகள் இந்த கிரிவீதியை சுற்றியும் இருக்கக்கூடிய வணிக நிறுவனங்கள் முன்னால் ஆக்கிரமிக்க கூடாது அப்படிங்கிறக்காக ஒரு பேரிகார்டு போட்டாங்க. ஒவ்வொரு கடைக்கும் வணிகம் செய்வதற்கு மூன்று அடி அந்த உள்ளே வந்துட்டு போகணும்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு சில இடங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள், தேவஸ்தான அதிகாரிகள் கோர்ட்டினுடைய உத்தரவையும் மீறி, அந்த கோர்ட் என்ன சொல்லிக்கோ அதையும் மீறி அவர்களுக்கு வழி கொடுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வழியே கொடுக்காம இந்த மாதிரி அடைக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஒரு பத்து கடைகளுக்கு மேலே தேவஸ்தானத்தை எதிர்த்து கோர்ட்டுக்கு போனவங்க, தங்களுக்கு நீதி வேண்டி கோர்ட்டுக்கு யாரெல்லாம் போனாங்களோ அவங்கள இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இடத்துல அவங்கள பூராமே உள்ளே போகிற அடைக்கிறாங்க கடையை. இப்போ இந்த கடைக்கு போகிறவங்க இந்த நாலு அடியை தாண்டி அது மேலே ஏறி கடைக்குள்ளே போனால் எப்படி போயிட்டு வர முடியும்? இது ஒரு தனி மனிதன் உடைய சுதந்திரம். இந்த நாட்டில் வந்து ஒரு அரசாங்கம் இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வணிக உரிமை,
வணிக உரிமை எல்லாத்தையுமே பறிக்கிறாங்க. அந்த மேப் எடுங்க. இது மூன்றாவது, சாலையோர வியாபாரிகள் இந்த கிரிவீதிக்குள்ள வாகனங்கள் நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டு உத்தரவு போட்டிருக்கு. அதுக்கு நாங்கள் கோர்ட்டுக்கு போய்க்கிறோம். ஆனால் உத்தரவு போடுறப்போ இங்கு சாலையோரத்தில் வியாபாரம் செய்து கொண்டிருந்த இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள், ஏழை எளிய மக்கள், வா ஊனமுற்றவர்கள், மாற்று மாற்றுத்திறனாளிகள், அந்த தாய் தந்தையை இழந்த குழந்தைகளை காப்பாற்றக்கூடியவர்கள், முதியவர்கள். நீங்கள் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பழனியில் பிச்சை எடுப்பான்னு சொல்லுவாங்க.
கணவன்
பிச்சை எடுக்கணும்னா பழனிக்கு போகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி இல்லை. அது காரணம் என்ன? அவங்களால முடிஞ்சது சின்ன சின்ன வியாபாரம். நூறுரூவா இருந்தால் ஒரு பழனி வியாபாரம் பண்ணலாம். இந்த மாதிரி இரண்டாயிரம் குடும்பங்கள் இந்த அரசாங்கம் கோர்ட்டு உத்தரவை காரணம் காட்டி நடுத்தெருவில் நிறுத்தி இருக்கிறது. இந்த இரண்டாயிரம் வியாபாரிகள், இந்த சாலையோரத்தில் நின்றுக்கிட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய வியாபாரிகள் கோர்ட்டுக்கு போவதற்கோ வேறைக்கோ அவங்களுக்கு எந்த ஒரு தகுதியும் அவங்களால போகக்கூடிய சூழ்நிலைகளும் இல்லை. அவங்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன சொன்னாங்கன்னா, கோர்ட்டில் இவங்களை வெளியில் ஏற்றுறப்போ இவங்களுக்கு நாங்களே வணிக வளாகம் ஏற்பாடு செய்து தொழில் செய்ய நடத்துறேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்பொழுது வரை அவங்களுக்கு எதுவுமே பண்ணலை. கிட்டத்தட்ட நான்கு மாதமாக இந்த சாலையோர வியாபாரிகள் தெருவில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு எந்த ரெமடியும் கிடையாது. அதுக்கப்புறமாக இன்றைக்கு பழனியில உடைய அடுத்ததாக ஒரு மேப் பண்ணி இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பாருங்க, இது எல்லா பக்கமே இப்படி ஒரு மேப் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா பெருந்திட்ட வரைவு அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணுறாங்க.
பெருந்துட்டவர்
இந்த பெருந்திட்ட வரைவு என்னன்னு கேட்டால் தெரில. ஒரு மேப்பை மட்டும் வந்திருக்கு. இது என்ன ஏதுன்னு எதுவுமே தெரில. ஆனால் இது ரிலேட்டிவாக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஐந்து வீதிகள், ஐயம்புள்ளி வீதி, சன்னதி ரோடு, அருள்ஜோதி வீதி, பூங்கா ரோடு, குறவன்பாறை, இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஐந்து வீதிகள் இருக்கக்கூடிய வணிக வளாகங்களை மட்டும், நீங்கள் பழனியில் நிறைய ஏரியா இருக்குது, இதில் இருக்கிறத மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு வணிகம் செய்யப்பட்டிருக்க அனுமதி கொடுத்துருக்கா, கட்டணம் கட்டுறதுக்கு வரைபடம் கட்டுருக்குதான்னு சொல்லி நகராட்சியிலேருந்து இந்த அஞ்சு ஏரியாவுக்கு மட்டும் கொடுக்குறாங்க.
அருள்ஜோதி பூங்காரோடு
அது எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால், அனுமதி இல்லாத அத்தனையும் இடிக்க போகிறோம் என்கிறார்கள். அனுமதி செய்யறதுக்கான டைம் கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம், இது எல்லாத்தையுமே இடிக்க போகிறோங்கிறாங்க. இது எதுக்காக இடிக்கிறாங்கன்னு எங்களுக்கு ஒரு மர்மமாக இருக்குது. ஒன்று, பழனியில் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கிறப்போ இந்த குறவன்பாறைங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பில் இருக்கக்கூடிய ஒரு முந்நூறு வீட்டை மட்டுமே இப்போ நோட்டீஸ் கொடுக்குறாங்க. என்ன காரணத்துக்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்க தெரியல.
கிட்டத்தட்ட பழனி போன்ற பகுதிகளில் எந்த இண்டஸ்ட்ரியிலும் கிடையாது. நீங்கள் வேணால் ஒரு சர்வே பண்ணி பாருங்க, நூறு பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு தொழிற்சாலைகள் கூட பழனி சுற்று வட்டாரத்தில் கிடையாது. அப்போ அத்தனை பேருனுடைய வாழ்வாதாரமும் பழனிக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உணவளிக்கிறது, அவர்களுக்கு தேவையான பொருட்களை விற்பது, இதை வைத்துத்தான் அவர்களுடைய வாழ்வாதாரம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த அரசாங்கம் கோர்ட்டினை காரணம் காட்டி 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 ஒட்டுமொத்த மக்களையும் பழனை சுற்றி இருக்கக்கூடிய கோயிலிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டருக்கு அப்புறமாக அப்புறப்படுத்தக்கூடிய வேலையினை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. நாங்களும் எங்களுடைய கோரிக்கையை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அத்தனை பேரிடம் இன்று வரை கூறினோம். எதற்கும் மாவட்ட தலைவர் எந்த உத்தரவாதமும் தரவில்லை.
என்ன சொன்னாங்க?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கோர்ட்டு உத்தரவாதம் ரைட்டு, கோர்ட்டினுடைய உத்தரவாதத்தையும் மீறி செயல்படுறாங்க. கோர்ட் ஒரு ஆர்டர் போட்டுச்சுன்னா அந்த ஆர்டரை மட்டும் செய்யாம இவங்களுக்கு பின்னால காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்கிறதுக்காக பழனியினுடைய ஆணையர், இணை ஆணையர் இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த வேலையை செஞ்சு மக்களை ஒட்டுமொத்தமாக நசிக்கிறார்கள். அதனால உடனடியாக இந்த அரசாங்கம் தலையிட்டு பழனி மக்களினுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும். இப்போ எங்களுக்கு எந்த வேலை வெட்டியும் கிடையாது, நாங்கள் ஒன்றும் ஆக்கிரமிப்பாளரும் கிடையாது. இப்போ கடை வச்சு உட்காந்துருக்கோம், எங்களுக்கு கடையை கொடுத்து நோட்டீஸ் ஓட்டி இடிச்சு போயிட்டா நாங்கள் எங்கே போகிறது? அப்போது ஒட்டுமொத்த பழனியினுடைய பொருளாதாரத்தையும் சிதைத்து எங்களை எல்லாம் வெளியேற்றிவிட்டு இந்த அரசாங்கம் பழனி முருகனுக்கு எதிராக ஏதோ ஒரு பெரிய மிகப்பெரிய சதியில் ஈடுபடுவதாக நாங்கள் உணர்கிறோம். இனி இந்த பிரச்சனையினை பழனியினுடைய மக்களினுடைய பிரச்சனையாக இல்லாமல் ஒட்டுமொத்த முருக பக்தர்கள், ஒட்டுமொத்த இந்துக்களின் பிரச்சனையாக அடுத்து நாங்கள் எடுக்க போகிறோம் என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக அடுத்த கட்ட போராட்டமாக இருக்கும் என்று உங்கள் அத்தனை பேருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்த கட்டமாக என்ன மாதிரி போராட்டம் பண்ணான்ற?
அடுத்த கட்ட போராட்டம் எங்கள் குழு இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் நாங்கள் என் மண் என் உரிமை அப்படிங்கக்கூடிய ஒரு பேனர்ல நாங்கள் எல்லாருமே சேர்ந்துருக்கிறோம்.
என் மண் என் உரிமை.
இதில் வந்து அனைத்து கட்சிகளும் இருக்கோம். எதிர்கட்சி ஆளுங்கட்சியை தவிர, ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை தவிர பாக்கி அனைத்து அமைப்புகள், அனைத்து ஜாதி சங்கங்கள், அனைத்து மதம் எல்லாத்தையும் சேர்த்திருக்கோம். யாரெல்லாம் வியாபாரி இருக்காங்க, இடம் வச்சிருக்காங்க, இப்படி சேர்த்து வச்சிருக்கிறோம். இதை பூரா இடிச்சு எடுத்தாங்கன்னா பழனி மயான பூமியாக மாறும். இது எங்களால் நினைச்சு கூட பார்க்க முடியல. ஒரு அரசாங்கமே ஒரு மக்களுக்கு எதிரான இப்படி ஒரு கொலைவெறி திட்டத்தோட எந்த அரசாங்கமும் ஈடுபட்டது கிடையாது. இதை உடனடியாக ஆட்சியாளர்கள் வந்து இதை உடனடியாக தடுத்து நிறுத்தணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும்.
சார் இப்போ சார் இப்போ கலெக்டர் மேடத்தில் நீங்கள் பேச்சுவார்த்தை நடந்துச்சுல, அந்த பேச்சுவார்த்தையில் என்ன?
ஆமாம், இல்லை பேச்சுவார்த்தை இல்லை. அதை நான் உங்களுக்கு கலெக்டர்கிட்ட வந்து நாங்கள் ஒரு பதினஞ்சு விதமான கோரிக்கை உங்களுக்கு கொடுத்தோம், உங்கள்கிட்ட நான் கொடுக்குறோம். எந்த கோரிக்கைக்குமே கலெக்டர் வந்து உத்தரவாதம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ என்னன்னா கிட்டத்தட்ட கலெக்டரு கலெக்டர் பின்வாங்கிறத பார்த்தா எங்களுக்கே பயமாக இருக்கு.
அதாவது சில விஷயங்கள் கோர்ட் நடவடிக்கை, அதில் நம்ம யாருமே போக முடியாது. ஏன்னா அனைவருமே நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். இந்த நாட்டினுடைய குடிமக்கள் அத்தனை பேருமே நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டவங்க தான். ஆனால் இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா கலெக்டர் எந்த உத்தரவாதமும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கிறப்போ நாங்கள் கலெக்டர் எங்களுக்கு ஏதாவது நிவாரணம் தருவாங்கன்னு வந்தோம். ஆனால் கலெக்டர் என்ன சொல்லிட்டாங்க, என்னால் எதுவுமே பண்ண முடியாட்டாங்க. அப்படிங்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப பயம் ஆயிடுச்சு. அதனால் உடனடியாக அடுத்த கட்ட போராட்டம் ஒட்டுமொத்த முருக பக்தர்களையும் திரட்டி மிகப்பெரிய பிரம்மாண்டமான போராட்டங்கள் பழனியில் தொடரும்.
ஓகே.
கனகராஜ், பாரதிய ஜனதா கட்சி திண்டுக்கல் மாவட்ட தலைவர்.